பள்ளன் என்னைக்கு தாழ்ந்தவனா நான்? கள்ளரும் மறவரும் அகமுடையரும் தனித்தனி பாளையங்களாகி பிரிஞ்சு போய் பாளைய மன்னர்களா மாறிட்ட பிறகு விஜயநகர தெலுங்கு மன்னர்கள் படையெடுத்து வரும்போது பாண்டியன் படையிலே நின்னு சண்டை போட்ட வீரன் பள்ளன் தான். எல்லாரும் போயிட்டான், பள்ளன் நின்னு சண்டை போடுறான் பாண்டியனோட, பாண்டிய மன்னனோட. அந்த வெறுப்பு, அந்த கோபம், இவ்வளவு கடுமையா மூர்க்கமா நம்மளோட சண்டை செய்யறான் பல்லன்னு அதிகாரத்தை கைப்பற்றின உடனே நாயக்க மன்னர்கள் கோயில் நிர்வாகம் பல்லன்ட்டு இருக்கு, நிலம் பல்லன்ட்டு இருக்கு, நிலத்தை பூரா அரசுடைமையாக்கி நிலமற்ற கூலிகளாக பல்லர்களை மாத்தினான். கோயிலை விட்டு வெளியில போடா, நீ தீண்டத்தகாதவன், தாழ்த்தப்பட்டவன் என்று சட்டம் போட்டான். நான் தாழ்ந்தவன் இல்லை என் அன்புடன் பிறந்தவர்களே, தாழ்த்தப்பட்டவன்.